அசோகா ரோலர் ஸ்கேட்டிங் கிளப் மற்றும் காவேரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் மூன்றாம் ஆண்டு தென் மாவட்ட அளவிலான ஸ்கேட்டிங் போட்டி 2025 பாளையங்கோட்டையில் உள்ள தூய யோவான் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. போட்டியினை திருநெல்வேலி ஹாக்கி அணி ஜான்சன் துவக்கி வைத்தார். அசோகா ரோலர் ஸ்கேட்டிங் கிளப் செயலாளர் ஜஸ்டின் ஞானராஜ் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் அசோகா ரோலர் ஸ்கேட்டிங் கிளப் மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் மத்திய சிறைத்துறை கண்காணிப்பாளர் செந்தாமரை கண்ணன், பிரதீப் என்டர்பிரைசஸ் தேவராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர். விழா ஏற்பாட்டை வேலுச்சாமி ஸ்கேட்டிங் பயிற்சியாளர் சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியின் நிறைவாக தலைவர் தெய்வநாயகம் நன்றியுரையாற்றினார்.